போத்தீஸின் சாமுத்ரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் தேவி பாலா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா சாந்தி முருகன் நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள், பெண்ணை பற்றியும் சொல்லுங்களேன்.
ரெண்டு பொண்ணுங்க எங்களுக்கு.
சரி.
பெரிய பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
சரி.
ரெண்டு பேர குழந்தைங்க.
ஓ.
சென்னையில் செட்டில் ஆகிட்டாங்க.
ம்.
சின்ன பொண்ணு வந்து ஜெர்மனில் MS முடிச்சுட்டு PhD இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி. அங்கேயே சரி.
அங்கேயே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கம்யூனிட்டி வந்து கவர நாயுடு.
சரி.
ஒரு நாயுடுக்குள்ளே எந்த சப்காஸ்டாக இருந்தாலும் ஓகே. எங்களுக்கு ஈக்குவல் காஸ்ட்டாக இருந்தாலும் ஓகே. செட்டியார், முதலியார் அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே.
சரி. சரி.
ஸோ மாப்பிள்ளை வந்து அப்ராடில் வேணும்.
பெண் அளவில் படிச்சிருக்கணும் நல்லா.
Yes sir. ஒரு மாஸ்டர்ஸ் அது வேணும் சார்.
இல்லையா, ஒரு மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்கணும்.
Okay sir.
PG முடித்து நல்ல நிரந்தர வேலையில் இருக்கிற நல்ல பையனாக இருந்தால் தேவி பாலாவுக்கு உடனடியாக மாப்பிள்ளையாக எடுத்துக்குவீங்க, அதானே?
கண்டிப்பாக சார். கண்டிப்பாங்க சார்.
ஓகேயா?
ஓகேங்க சார்.
அதே மாதிரி ஆகும். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
தேவி பாலா, வயது 27, BTech MS முடித்தவர், ஜெர்மனியில் PhD செய்து கொண்டிருப்பவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். தேவி பாலா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1033483. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சரவணன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 34. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 898195. MSc chemistry முடிச்சிருக்கிறாரு. சென்னையில் பார்மா இண்டஸ்ட்ரியில் ப்ரோக்ராமராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. சரவணன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்த அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 30, சைவம் பிரிவை சேர்ந்த இவர் MBBS முடித்து சீனியர் ஹவுஸ் ஆபீசராக லண்டனில் பணிபுரிபவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 31 வயது முதல் 34 வயதுக்குள் சைவ பிரிவை சேர்ந்த நன்கு படித்து UKக்கு சென்று பணிபுரிய விருப்பம் உள்ள தனக்கு இணையான உள்ள வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9361707484.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று சென்னை சேட்பட் ஸ்ரீ குச்சலாம்பாள் திருமண மண்டபத்தில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு நடுவர் திரு அருள் பிரகாசம் தலைமையில் வாழ்வின் வெற்றிக்கு காதல் துணையே தடையே கலகலப்பான kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் டாக்டர் கிரிதரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா விஜய நிர்மலா, அத்தை சாந்தி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள்.
எனக்கு பசங்க 3 பேருங்க சார்.
சரி.
ஃபஸ்ட்டு பையன் டாக்டர் கிரிதரன்.
சரி.
எம்இசி படித்து முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்க.
சரி.
மணப்பாறைங்க சார்.
ஓகே.
திருச்சி டிஸ்ட்ரிக்கு.
சரி.
2 பேர் ட்வின்ஸுங்க.
ஓகே.
ஒருத்தர் ஜப்பானில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க ஐடி கம்பெனியில்.
சரி.
இன்னொருத்தர் சென்னையில் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
சரி.
நல்ல பொண்ணு மருமகளாக இருந்தால் எங்களுக்கு போதும், நல்ல மகளாக இருக்கணும்.
சரி.
செங்குந்த கைக்கோள முதலியாருங்க.
சரி.
அதில் உட்பிரிவு எது இருந்தாலும் பரவாயில்ல, முதலியாரில் நல்ல மருமகளாக இருந்தால் போதும்.
சரி.
நல்ல மகள் மாதிரி பார்த்துக்குவோம்.
சரி.
எந்த எதிர்பார்ப்பு ஜாப்பில் இருக்கிற பொண்ணு.
படித்த பெண்ணாக இருக்கணும். ஓகே.
ஒன்று டாக்டரு இல்லைன்னா இன்ஜினியரிங் இந்த மாதிரி எது இருந்தாலும் ஓகே, நல்லா பொண்ணு.
சரி. Very good, right, okay. சொல்லுங்கள் அத்தை.
எனக்கு அண்ணி இவங்க.
சரி.
அண்ணாவுக்கு 3 பசங்க சார்.
சரி.
3 பசங்களுக்கு பொண்ணு இல்லை.
ஓகே.
அது வர பொண்ணு மருமகளாகவும் மகளாகவும் பார்த்துக்குவாங்க.
பார்த்துக்கிறீங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி மருமக கிடைக்கணும்.
சிறந்த மனைவி டாக்டர் கிரிதரனுக்கு அருமையான மருமகள் உங்கள் குடும்பத்துக்கு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு வாழ்த்துறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
டாக்டர் கிரிதரன் வயது 27, MVSc முடித்தவர். வெட்டினரி டாக்டராக திருச்சி அரசு மருத்துவமனையில் பணியிலுள்ளவர். இவர் டாக்டர் அல்லது இன்ஜினியர் மணமகளை எதிர்பார்க்கிறார். டாக்டர் கிரிதரன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1035100. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் கீர்த்தனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 24. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1049361. MSc medical biochemistry படிச்சிருக்காங்க. சென்னையில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. கீர்த்தனா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி பிப்ரவரி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நவி மும்பை சான்படா kalyanamalai அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து பிப்ரவரி 9ஆம் தேதி செங்கல்பட்டு கம்யூனிட்டி ஹாலில் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு ரோட்டரி கிளப் ஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.